பாருங்க, இன்றைக்கி செஞ்ச மட்டன் கிரேவி வந்து செமி கிரேவியாக செஞ்சுருக்கோம். இது வந்து தோசைக்கு வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், புலாவுக்கெல்லாம் வச்சு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே இதை திரும்ப திரும்ப கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நாக்கிலே நிற்கும். அதாவது டயட்டிங்லாம் இருக்கணுன்றவங்க, காரம்லாம் இல்லாமல் பேலியோ டயட்லாம் இருக்காங்களே அவங்கெல்லாம் வந்து காரம்லாம் இல்லாமல் சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சா நான் சொன்ன மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். மட்டன் பீஸ் எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஈஸியாக எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் குறிப்புக்கெல்லாம் உடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் சேட்டை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இந்த மட்டனை இதில் எடுத்து போட்டுடலாம். தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு போட்டுக்கலாம். 1/2 கிலோ அளவுக்கு மட்டன். இப்போது இதில் வந்து என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த பெரிய அதாவது டேபிள் ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதுலேயே காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மட்டும் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போது காஷ்மீரி சில்லி பவுடர் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது காரம் இருக்காது, கலர் மட்டும்தான். கரம் மசால் பொடி ஒரு பிஞ்சு, அதாவது ஒரு சிட்டிகை அளவுக்கு எடுத்துக்கலாம். பாருங்கள், டேபிள் ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கோம். இந்த மல்லித்தூளும் இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து பட்டரை எடுத்துருக்கோம், 2 ஸ்பூன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டரை இதிலேயே சேர்த்துடலாம். இப்படி சேர்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதை நல்லா ஃபஸ்ட்டு பெரட்டிக்கலாம். பாருங்க, இப்போ இதில் ஒரே ஒரு தக்காளியை நான் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தக்காளி பேஸ்ட்டு இதில் சேர்த்துடலாம். ஒரு தக்காளி தண்ணியெலாம் ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. ஒரு 8 சின்ன வெங்காயத்தை பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து பிணைஞ்சு வச்சிடலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் தண்ணியெலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. இது ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த மட்டனுக்கு ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கலாம். ஜீரகம் போட்டு செய்யும் போது நல்லா வாசனையாக இருக்கும். ஜீரகம் நல்லா பொரியட்டும். இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம், 2 இனுக்கு கருவேப்பிள்ளையும் இதில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சமாக மல்லி இலை எல்லாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் என்ன பண்ணுவோம், 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம்.
நம்ம மட்டன் வந்து கலந்து வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். இந்த வெங்காயத்துக்கு தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், இந்த மட்டன் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். கலந்து வச்சிருக்க மட்டன் அதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே வைக்கலாம். தண்ணி விட்டு வரும். பாருங்க, நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்க. நல்லா அந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணி இதெல்லாமே உங்களுக்கு வந்து விட்டு வந்திருக்கு, தண்ணி விட்டு வந்திருக்கு. இப்போ இது மட்டன் என்னதான் இருந்தாலும் இந்த தண்ணி வந்து வேகறதுக்கு பத்தாது. அதனால் நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணியை கலந்து, இது நம்ம பிரட்டி வச்சுருந்தோம் இல்லையா, இதுலேயே கொஞ்சம் தண்ணியை ஊற்றி இதில் ஊற்றிடலாம். இப்போது குக்கர் மூடியை மூடிடுவோம். 5 விசில் வந்துட்டு 2 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்கள், மட்டன் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்து பார்த்துடலாம். பாருங்கள், பார்க்கவே சும்மா அட்டகாசமாக இருக்குது. பாருங்கள், இது வந்து ஒரு செமி கிரேவி மாதிரி இருக்குது. இதை சாதத்தில் வச்சு சாப்பிட்டாலும் சரி, இல்லை இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டாலும் சரி, சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், அடியும் பிடிக்கல, காரமும் ஜாஸ்தி இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்க அடிக்கடி உங்ககிட்ட கேட்பாங்க, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ட்டு. பாருங்க, இன்றைக்கி செஞ்ச மட்டன் கிரேவி வந்து செமி கிரேவியாக செஞ்சுருக்கோம். இது வந்து தோசைக்கு வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், புலாவுக்கெல்லாம் வச்சு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே இதை திரும்ப திரும்ப கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நாக்கிலே நிற்கும். இது காரமே ஜாஸ்தி இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்க கூட நல்லா சாப்பிட்டுக்கோங்க.